திராவிட ஜீவா, நீங்க எப்படி பார்க்கறீங்க விஜயுடைய அரசியல் பிரவேசம், முதல் மாநாடு, அதை ஒட்டி பேசு பொருளாய்?
இல்லை, அரசு அரசியல் என்பது யார் வேணால் வரலாம், அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. மாநாட்டுக்கு அரசு தடை விதிக்கிறதா இவங்க சொல்கிறாங்க, அது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, அதாவது ஒரு ஃபார்மலாக எல்லாமே நீங்களே பேசிட்டீங்க, ஒரு ஃபார்மலான கொஸ்டின்ஸ் தான் எல்லாமே. இது ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி தான். இந்த கேள்வியில் வந்து எதுவுமே வந்து பெருசாக வந்து தடை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து விஜயோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு திட்டமிட்டு இந்த அரசியல் வந்து ஒரு மாதிரி ஒரு பூதாகரமாக பேசப்படுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, எல்லாருமே எல்லாருமே அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஊடகங்கள்லேருந்து சமூக வலைதளத்துலேருந்து ஊடகவியலாளர்கள் வரைக்கும் எல்லாமே பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, காரணம் புரியல ஏன் அப்படின்னா. ஏன்னா யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி GOAT படம் ஒரு மூணு நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. இப்போது நான் வருவதற்கு முன்பாக இப்போ இங்கே உட்காந்து லாவில் இங்கே உக்காந்துட்டு நான் வந்து யூடியூப்பில் நான் வந்து இதில் வந்து ஆன்லைனில் நெட்டில் பார்க்குறேன். அதை ரிலீஸ் பண்ணி அதனுடைய முன்பதிவை விட்டு நாலு நாள் ஆகுது. மதுரையில் முதல் நாள் காட்சிகள் இருபது சதவீதத்துக்கு மேலே புக்காகவே இல்லை. முதல் நாள் நான் பேசுகிறது. மூணாவது நாள் வந்து விடுமுறை நாட்கள் இருக்கும், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. முதல் நாள் வந்து காட்சிகள் வந்து நிரம்பலை. இப்போது இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் பார்த்தேன், இருபது நிமிஷத்துக்கு மேலே நான் பார்த்தேன்.
சரி, அது நிரம்பலங்கிறதுனாலயே நம்ம அதப்பா
அல்ல இல்லை இல்லை அதான் அதை தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு அடிப்படையில் ஒரு நடிகருக்கு செல்வாக்கு இருக்குது, மிகப்பெரிய நடிகர், அவர் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார், அவர் பெரிய கிரேடில் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கணும். இந்த முன்பதிவுன்றது எதுக்கு சொல்கிறதுனா, இந்த நடிகருக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர் பலமோ ஒரு மக்கள் பலமோ போய் நிற்கிறதா தியேட்டருடைய பலம். இதுதான் இதை தான் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாமே வந்து எல்லா நடிகர்களுமே. இவங்க அவங்க நான் குறிப்பிட்டு பிரிச்சுலாம் பேச விரும்பல, எல்லா நடிகர்களுமே மார்க்கெட்டிங் தேவைப்படுது. அதாவது எனக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்றத வந்து வெளியில் பொது வெளியில் காட்டினா தான் அவங்கள வந்து அவங்கள சஸ்டைன் பண்ணிக்க முடியும். இதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாமே நடக்குது. இந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எல்லாருமே சொன்னாங்க, விஜய் வந்து நம்பர் ஒன் பெரிய பொசிஷன்லேருந்து வராரு, அவர் இவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டு வராரு. இதெல்லாம் ஆதாரமும் எதுக்குமே எதுவுமே கிடையாது. அவர் இவ்வளோ பெரிய சம்பளம்ன்றது யாருக்குமே தெரியாது. சமூக வலைதளத்தில் வர்றதும் ஒரு ஊடகங்களில் வருகின்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலான செய்தியை வச்சு தான் இவங்க எல்லாமே பேசுகிறாங்களே தவிர இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதில் உண்மைத்தன்மை கிடையாது என்பது நான் ஆய்வுகளின் அடிப்படையில் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு நீண்ட நேர விவாதம் தேவை. இந்த ஐந்து நிமிடத்தில் பத்து நிமிஷத்தில் அதை பற்றி நான் பேச முடியாது. அதாவது விஜயினுடைய அரசியல் அப்படின்போது திட்டமிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு காரணம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாருமே இங்கே கூட ஒருத்தர் சொன்னார், இவர் சார் கூட சொன்னார், விஜயகாந்த் வந்து தன்னுடைய திரை வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தில் அரசியலுக்கு வந்தார், கமல் அப்படி தான் வந்தார்னு இவங்க பேசுகிறாங்க. சற்றேறக்குறைய விஜயும் அதே நிலையில் தான் இருக்கின்றார் என்பதுதான் என்னுடைய அழுத்தமான வாதம். இது விமர்சனமாக நான் வைக்கல. விஜய் ஒருவேளை இதை பார்த்தால்
சரி, நீங்க வைக்கிறீங்கன்னா அதற்கு அப்ப வந்து அவருடைய இடத்த ஃபில் பண்றதுக்கு வந்துட்டாங்களா?
இல்லை, விஜயோட இடம் என்னன்னு என்கிட்ட சொல்லுங்களேன்.
தலை மற்ற நடிகர்கள் வந்துட்டாங்களா?
எல்லாருமே சொல்கிறாங்க இந்த விஷயத்தை, எல்லாருமே சொல்கிறாங்க. விஜயோட இடம் என்னன்னு சொல்லுங்கள். இப்போ ரஜினி, கமல், எம்ஜிஆர், சிவாஜின்னு ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல விஜயோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு தெரிஞ்சு ஆதாரபூர்வமாக வேணும். அவர் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு யார் வேணால் பேசலாம், நீங்கள் கூட சொல்லலாம், நான் கூட சொல்லலாம். ஆனால் ஆதாரம் வேணும்.
என்ன ஆதாரம் அதுக்கு கொடுக்க முடியும்?
இப்போது இப்போ ஒரு படம் வந்து ஒரு படம் ஓடுதுன்னாக்க இந்த படத்தினுடைய வசூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறாருனாக்கா ஒரு நாலு படம் எடுத்து இந்த படத்தினுடைய வசூல் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ யார் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். பேர் குறிப்பிட்டு சொன்னால் நம்ம இவருக்கு ஆதரவாளர், இவருக்கு எதிர்ப்பாளர்ன்ற மாதிரி நம்மளை வந்து முத்திரை ஊற்றிடுவாங்க. நமக்கு அந்த முத்திரை வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஜயினுடைய கிராஃப், இந்த விஜயினுடைய சினிமா கிராஃப்,
விஜய்க்கு பின்னாடி ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நாளைக்கு அரசியலுக்கு வருவாங்கல்ல, அரசியல்ல இவருடைய அரசியலை ஏத்துப்பாங்க தானே?
ரசிகர்கள் ஏங்க டிடிஎஃப் வாசன் கூட கும்பல் டி அதாங்க டிடிஎஃப் வாசன் கூட கூட்டம் வருதுங்க இப்போது. அதனால் வந்து கூட்டம் வரலாம் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாருக்குமே கூட்டம் இருக்குது இப்போது. இவங்களுக்கு தான் கூட்டம், அவங்களுக்கு தான் கூட்டம்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து மார்க்கெட்டிங். எல்லா நடிகர்களுக்குமே வந்து ஒரு ஒரு காட்சி கூட்டம் கிடையாது. காலைல ஏழு மணிக்கு விஜயோட படமும் அஜித்தோட படமும் காலைல ஏழு மணிக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன வாரிசு துணிவு சென்னையில் காசி தியேட்டரில் நூற்றி நாற்பது டிக்கெட் தான் போச்சு. நான் ஆதார் டிசிஆர் ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. விஜய் அஜித் ரெண்டு பேருனுடைய படமும் திருச்சி ஸ்ரீதர் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் எங்கிட்ட பேசும்போது அவர் ஏரியாவில் அவ்வளோதான் போயிருக்குன்னு சொல்கிறார். முதல் காட்சிக்கு முடியுது, ரெண்டாவது காட்சி நான் பேசுகிறேன். முதல்ல ரெண்டாவது நாள்லாம் பேசுகிறேன், ரெண்டாவது காட்சி. இதுதான் இவங்களுடைய நிலைமை. இந்த நிலைமை மறைக்கப்படுது. ஏன் மறைக்கப்படுதுன்னா, இதில் திட்டமிட்டு சில விஷயம் ட்ராக்கர்ஸு உள்ள யூடியூப்பில் பேச யூடியூபர்ஸு இவங்கெல்லாம் வந்து பேசி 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 இவ்வளோ பூதாகரமாக உருவாக்குறாங்க. விஜயை பார்த்து திமுக பயப்படுது,
இல்ல இல்ல நீங்க நீங்க சொன்னது மாதிரி அந்த காலகட்டங்கள்ல அவருடைய தந்தையும் கூட பேசியிருக்கிறார், என்னுடைய பேட்டியில எல்லாம் கூட பேசியிருக்கிறார்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
எஸ்ஏசி வந்து சில இடங்கள்ல வந்து அவரை அவருடைய கதை தேர்வு குறித்தெல்லாம் வெளிப்படையா விமர்சனங்கள்லாம் வச்சார். அந்த தொடர்ந்து இரண்டு படங்கள் அவருக்கு சரியா போகல.
அவரே சொன்னார், இந்த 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 வசூல்லாம் வந்து போலின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பாவே.
ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, திரையில அவருடைய ஒரு படம் வெற்றி பெறும், ஒரு படத்தை போகும், ஆனால் அரசியலுங்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சஸ்டைனபிலிட்டியோட நிக்க, நீடித்து நிக்க வேண்டிய ஒன்று, உறுதித்தன்மையோட நிக்கணும்.
நான் அதை தான் சொல்கிறேன். இப்போது இப்போ நீங்கள் விஜயகாந்தை ஒப்பிட்டீங்க, நீங்கள் விஜயகாந்தை ஒப்பிட்டீங்க.
ஆ
விஜயகாந்த் வந்து இப்போவும் சொல்கிறேன், எனக்கு வந்து மாற்று கருத்து விஜயகாந்த் ரசிகர் நான் கிடையாது. ஆனால் விஜயகாந்தினுடைய படங்கள் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சஸ்டைன் பண்ணுவோம். எப்போவுமே விஜயகாந்த் ரஜினிக்கு அடுத்த இடத்துல விஜயகாந்த் இருந்தாருனாக்கா விஜயகாந்துக்குன்னு ஒரு கூட்டம் வந்து கிராஜுவலாக இருக்கும். படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ விஜயகாந்துக்குன்னு ஒரு கூட்டம் அங்கே தேட்டருக்கு போகும். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வர இந்த தலைமுறையில் யாருக்குமே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ரஜினி விஜயகாந்துக்கு ஒரு ஒரு கூட்டம் இருக்குல்ல, படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை இந்த படத்தை நாங்கள் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கும். ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கும், ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு யாருக்குமே இல்லை. இவருக்குன்னு சொல்லல, யாருக்குமே இல்லை. அப்போது அந்த இடம் வந்து காலியாக இருக்குது. இந்த இடத்த தான் வந்து நான் வந்து
இவர் நிறைய நாள் அவர் வந்து ரொம்ப ரொம்ப நாளாவே அந்த நற்பணி மன்ற வேலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு, மக்கள் இயக்கம் மூலமா நிக்கிறாரு.
நற்பணி எல்லாருமே செய்யலாங்க மேடம்.
இவர் ஒரு கட்சின்னு பேரு சொல்லாமையே உள்ளாட்சி தேர்தல்ல சில பிரதிநிதிகள் நிக்க வச்சு,
பாக்கியராஜ் கூட மன்றம் வச்சுருந்தார். இல்லை உள்ளாட்சி தேர்தலில் அவர் எங்கே இடத்துல போட்டி போடாரு நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு.
இல்ல இல்ல அவர் போட்டி போடல, அவர் அதை தான் சொல்ல வரேன், அவர் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கலனாலும்
ஒரு லட்ச ஒரு லட்சம் இருங்க ஒரு லட்ச இருங்க இருக்க மேடம், அவர் கொடியை பயன்படுத்தினாங்க. ஒரு லட்சம் இடம் அது, வார்டு மெம்பர் ஒரு லட்சம் இடம்.
ம் ம்
எங்கேயுமே வந்து சிம்பிள் இருக்கிற இடத்துல எங்கேயுமே போட்டி போடல அவங்க. ஒரு மாநகராட்சியிலையோ நகராட்சியிலையோ எங்கேயுமே போட்டி போடல. இன்னும் கேட்டால் பேரூராட்சியில் கூட அவங்க போட்டி போடல. அந்த கிராமத்தில் பஞ்சாயத்தில் வார்டில் போட்டி போட்டாங்க. ஒரு லட்சம் வார்டில் போட்டி போட்டு நூற்றி இருபது பேரை போட்டி போட்டதை வந்து இங்கே வந்து ஊடகங்கள் வந்து பெரிய உள்ளாட்சி தேர்தலில் விஜய் வெற்றி பெற்றார், விஜய் வெற்றி பெ விஜய் விஜயகாந்த் வந்து பேரூராட்சி வந்து பதினோரு பேரூராட்சி ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் எவ்வளோ பதினோரு பேரூராட்சி ஜெயிச்சார் விஜயகாந்த். அப்போ பதினோரு பேரூராட்சின்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? பதினோரு எம்எல்ஏ ஈக்குவல் அது. விஜயகாந்தனுடைய செல்வாக்கு வேறு. விஜயகாந்த் வந்து குக்கிராமங்கள் வரையும் அவருடைய செல்வாக்கு வந்து கீழே இருந்துச்சு. இவங்க ரசிகர்கள் இருக்கிறாங்க எல்லா குக்கிராமத்திலும் விஜய்க்கு ரசிகர், ஆனால் மறுக்கலை. ஆனால் விஜயகாந்தனுடைய செல்வாக்கும் ரஜினிகாந்தனுடைய செல்வாக்கும் வேறு. அந்த இடத்துல இவங்க யாருமே இல்லைன்றது தான் என்னுடைய தரவு. ஏன்னா இப்போ கூட சொன்னேன், இப்போ இப்போ மதுரையில் ஏன் டிக்கெட் புக் ஆகலன்னு நான் சொல்கிறேன்னாக்கா, ஆர்டினரியாக யாரும் பார்க்குறது இல்லை. ஃபேன்ஸ் புக் பண்ணியிருப்பாங்க, ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இருக்காங்க, எல்லாருக்குமே. நயன்தாரா கூட ரசிகர் இருக்கிறாங்க.
எல்லாருமே அப்படித்தானே, ஃபேன் பேஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் படங்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல பெற்றோர்கள் அப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ் போவாங்க.
பட் முப்பது வருஷம் சினிமாக்குள்ளே இருக்கார். முப்பது வருஷம் அவர் சினிமா இல்லைங்க, முப்பது வருஷம் சினிமாக்குள்ளே இருக்கார்.
ம்
அவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு டே பார்க்கறதுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸும் மற்ற ஆடியன்ஸும் வெறும் ஃபேன்ஸ் மட்டும் தான் இருக்காங்களா?
சரி, சினிமாவை வச்சு அவருடைய அரசியலை நம்ம அப்படி கணக்கிடணுமா?
கிடையாது. அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்
ஆடியன்ஸ் அப்படின்றது உங்கள் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம்னு காட்டுறது தான் அந்த ஆடியன்ஸ். இப்போ ரஜினி படம் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ ரிலீஸ் ஆகிட்டு ஃபஸ்ட் நாள் தேட்டர் புக் ஆகலாம், எல்லா டிவிலையும் டிபேட் வச்சுருப்பீங்க. என்ன வச்சுருப்பீங்க? செல்வாக்கை இழந்தாரா சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை ரஜினிகாந்த் இழந்தாரான்னு உடனே டைட்டில் வச்சுருப்பீங்க.
நிறைய தம்ப்நெயில் வச்சு பாக்குறீங்க போல, நீங்க கிளிக் பைட் கண்டென்ட்டா கொடுக்குறீங்க.
ஆனால் ஆமாங்க, இல்லை தமிழ் இல்லை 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 இது இதே நியூஸ் செவனில் இதே நியூஸ் செவனில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தாய் ரஜினிகாந்த் இழக்கிறாரான்னு சொல்லிட்டு விவாதம் நடந்துச்சு இதே இந்த இந்த தொலைக்காட்சியில்.
ம் ம் ம்
அப்போது இன்னைக்கு எங்கேயுமே புக்காவாத விஜய்க்கு ஏன் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இழக்கிறாரா ரஜினி, நான் நம்பர் ஒன் அந்தஸ்தில் விஜய் இல்லையான்னு சொல்லிட்டு ஏன் விவாதத்தை நீங்கள் வைக்கல? ஏன்னா
ஏன்னா அவர் அவருக்கு என்னதோ அதை தானே கொடுக்க முடியுங்கிற இடத்துல இருந்து தானே பார்க்கணும்.
அதை தான் அதை சொல்கிறேன். அதாவது எப்படின்னா பழுத்த மரம் தான் கல்லடி போடும். இது சூப்பர் ஸ்டார்ன்ற இடம் வந்து ரஜினிக்குன்னு இருக்கிறதுனால அந்த ரஜினியோட இடத்துக்காக தான்
ம் இன்னைக்கு டிக்கெட் புக் ஆகலைங்கிறது பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அவர் அரசியல்ல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு இப்ப பார்க்க போறோம்.
நாலு நாளுங்க. இல்லை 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 அதுதான் நான் அதை தான் சொல்ல வரேன். நாலு நாள் ஆகிருக்கு, நாலு நாள் ஆயிருக்கு டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணி நாலு நாள் ஆயிருக்கு மதுரையில். நாலு இப்போது இப்போ நீங்கள் ஆன் பண்ணி பாருங்கள், எல்லாருமே ஆன் பண்ணி பாருங்கள். நாலு நாள் ஆயிருக்கு, நாலு நாள் ஆயிருக்கு. முதல் நாள் காட்சியில் ம்
நீங்க இவ்வளவு டேட்டா சொல்றீங்கல்ல, நம்ம ரெண்டு பேருமே உட்கார்ந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு சொல்றேன். அவருடைய படங்களுக்கு இங்க தடை வந்து அவர் போய் முதலமைச்சர்களை சந்திச்சார் இல்லையா?
தடையே கிடையாது.
முன்பு நான் சொல்றேன், முன்னாடி காலகட்டத்துல இங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் அதை முடிச்சிடறேன், நீங்க நீங்க அதை மறுங்க, நான் அதுக்கப்புறம் அது அப்படியான காலகட்டங்கள்ல விஜய்க்கு இருந்த நீங்க சொல்ற அந்த சோ கால்டு ஃபேன் பேஸ் இருந்தது இல்லையா, அப்ப வந்து விஜய்க்கு இருந்த அனலிட்டிக்ஸ் டேட்டா, நான் பார்க் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், யூடியூப் ரிப்போர்ட் அனலிட்டிக்ஸ் டேட்டாவா இருக்கட்டும், அது இன்றைக்கு இல்லை.
இல்லை இல்லைன்றேன், இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். ம் ரைட்டு. ம் ம் ம்
அதுக்காக அவருக்கு அரசியலே இல்லைன்னு சொல்லிட முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
அதை தான் நான் சொல்கிறேன். நான் என்னென்னா அவருக்கு தடை இருந்த காலகட்டத்திலையும் அந்த படங்களை முதல் நாளே இங்கே காட்சி யாருமே பார்க்கல. தலைவான ஒரு படம், ஒரு படம் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஜெயலலிதா பேரில் பண்ணாங்க. அந்த படத்துக்கு வரவேற்பே இல்லை முதல் நாள். இப்போ மடை திரண்ட வெள்ளமாக போயிருக்கணும்ல நீங்கள் எல்லாமே.
எனக்கு நீங்க தேட்டர் டேட்டாவை நீங்க சொல்றீங்க, நாங்க எங்களோட டேட்டாவை தான் நான் சொல்ல முடியும்.
அப் அதை தான் நானும் சொல்கிறேன்.
அந்த அடிப்படையில சொல்றேன்.
தேட்டர் இல்லை, தேட்டரில் இல்லை, தேட்டரில் யாரும் படம் பார்க்கறதுக்கு போகிறாங்க?
அன்னைக்கு இருந்த ஒரு பீக் இருக்குல்ல, அந்த பீக்கு வந்து இன்னைக்கு இல்லைங்கிறதுனால ரசிகர்கள் எல்லாம் இன்னைக்கு மாறிட்டாங்க, அரசியலுக்கு வந்தா ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா?
தே இல்லைங்க, தேட்டரில் யாரும் தே தேட்டர் இல்லை இல்லை தேட்டரில் யாரும் படம் பார்க்கறதுக்கு போகிறாங்க? பப்ளிக் தான் பார்க்கறதுக்கு போகிறாங்க.
ம்
அந்த பப்ளிக் சப்போர்ட் அவருக்கு. நான் தான் இப்போது திரும்பவும் சொல்கிறேன், நான் விஜயகாந்துக்கு இருந்த அந்த செல்வாக்கு, படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அது ரெண்டாவது. ஓப்பனிங் அப்படின்னும் போது வந்து ரஜினி விஜயகாந்துக்கான இணையான ஓப்பனிங் யாருமே மற்றவங்களாம் திட்டமிட்டு உருவாக்கப்படுறாங்க. இந்த விஷயத்தில் விஜயை நான் வந்து குறைத்து மதிப்பில்லை, ரசிகர் பலம் அவருக்கு இருக்குது. விஜய்க்கு எல்லா நடிகர்களும் எல்லா இப்போ இருக்கிற நடிகர்களில் ரசிகர் பலம் அவருக்கு அதிகம், அவ்வளோதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரஜினி விஜயகாந்தோடு ஒப்பிடக்கூடாது. இப்போ இருக்கின்ற நடிகர்களில் விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. ஆனால் அந்த ஃபேன் பேஸ் வந்து விஜயகாந்த் அளவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட விஜயகாந்தாலேயே எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜுக்கு மேலே வாங்க முடியலன்னா விஜயகாந்தால் வாங்கவே விஜயால் வாங்கவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது,
பிரவீன்காந்தி சொன்னாரே ஒரு பத்து சதவீத வாக்குகள் கிட்ட வாங்குவாரு அப்படின்லாம் சொன்னார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். பிரவீன்காந்த் அவர் ஒரு கருத்து சொல்லியிருப்பார், எனக்கு தெரியும், நாங்கள் வந்து புள்ளி விவரத்தை பார்க்குறோம். விஜயகாந்த் வந்து என்னை பொறுத்தவரையில் விஜயகாந்த் தமிழகத்தில் வந்து ஒரு அரசியல் இயக்கத்தில் வந்து எல்லாரையுமே வந்து அவரால் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வல்லமை விஜயகாந்துக்கு இருந்துச்சு. ரஜினி விஜயகாந்த் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் எந்த அரசியல் தலைவருமே எதிர்த்து எதிர்கொண்டு பேசக்கூடிய வல்லமை இருந்துச்சு. அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்க, அவங்க செல்வாக்கெல்லாம் ரெண்டாவது. ஆனால் அப்படி ஒரு வல்லமை கொண்ட கதாநாயகன் தான் மக்கள் விரும்புவாங்க. இப்போ பிரவீன்காந்த் அழகாக சொன்னார், எதிர்ப்பு அரசியல் பண்ணணும் அதான் அப்படின்னு சொல்லி. அந்த எதிர்ப்பு அரசியல் மக்களுக்கான ஒரு கோரிக்கைகளை வச்சு மக்களுக்கான பிரச்சனைகள் அடிப்படையில் வச்சு நீங்கள் பேச ஆரம்பிச்சா பேச ஆரம்பித்தாதான் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு க்ரௌடு வரும்.
பேசும்.
அந்த க்ரௌடை வந்து விஜய்க்கான க்ரௌடாக போகிறதுக்கு மாற்றுறதுக்கு வாய்ப்பே விஜய்க்கு இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.